தேசிய அளவிலான கராத்தே போட்டியில் கோவைக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான கராத்தே போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஹரியானா மாநிலத்தில் அமைந்துள்ள பஞ்சகுலா ஒலிம்பிக் பவன் உள் விளையாட்டு அரங்கில் ஆகஸ்ட் பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு நாட்கள் நடைபெற்றது. இதில் sub junior, youth, cadet, junior, senior ஆகிய ஐந்து பிரிவுகளில் தனிநபர் கட்டா, தனிநபர் குமித்தே, டீம் கட்டா இவை அனைத்தும் வயது மற்றும் எடை பிரிவில் நடைபெற்றது. இதில் கோவை விவேகானந்தா பள்ளி மாணவன் SASHANK ABHILASH கட்டா பிரிவில் முதல் இடத்தையும் குமித்தே பிரிவில் இரண்டாம் இடமும் பெற்றார். மேலும் எல்ஜி பள்ளி மாணவன் வருண் குமித்தே பிரிவில் முதலிடத்தையும், ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி பள்ளி மாணவர்கள் முகுல் ராகவ் குழு போட்டியில் இரண்டாம் இடமும், அதே பள்ளியைச் சேர்ந்த பிரணவ்ஜித் குமிட்டே பிரிவில் மூன்றாம் இடமும் பிடித்தனர். அனுகிரகா பள்ளியைச் சேர்ந்த யாகுல் கிஷோர் குழு போட்டியில் மூன்றாம் இடமும், கதிர்மில் அரசு உதவி பள்ளி மாணவன் ஹரிஷ் மூன்றாம் இடமும் பெற்றனர். மேலும் அவதார் பள்ளியைச் சேர்ந்த அத்துல்யா குமித்தே பிரிவில் மூன்றாம் இடம் பெற்றனர். அதேபோல சீனியர் பிரிவில் அவினாசி லிங்கம் யூனிவர்சிட்டி மாணவர்கள் ஆர்யா, அருணா, பாக்கியலட்சுமி, சுப ஆர்த்திகா இவர்கள் மூவரும் குழு கத்தா போட்டியில் இரண்டாம் இடமும் பிடித்து கோவை மாவட்டம் கராத்தே சங்கத்திற்கும் தமிழ்நாடு மாநில கராத்தே சங்கத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளனர். இதில் தமிழ்நாடு கராத்தே சங்க தலைவர் சாய் புரூஸ், செயலாளர் கமெண்டோ மோகன், ஆசிய கராத்தே நடுவர் அறிவழகன் ஆகியோர் தலைமையில் தேசிய கராத்தே சங்க நடுவர்கள் என் மோகன், சீதா லட்சுமி, நரேன், கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர்களை வரவேற்கும் விதமாக கோவை அவினாசி சாலையில் உள்ள கோவை சர்வதேச விமான நிலையத்தில் மாஸ்டர்கள் ரவிசங்கர், மனோஜ், பிரகதீஷ் ராஜா, மகாலட்சுமி மற்றும் பெற்றோர்கள் ஆகியோர் உற்சாக வரவேற்பை அளித்தனர்.
Congratulations. வா வா முக்குல் வா. Congratulations. Congratulations வா.
கராத்தே அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக தேசிய அளவிலான கராத்தே போட்டி ஆஹ் ஹரியானா மாநிலத்தில் உள்ள பஞ்சகுலா ஒலிம்பிக் பவனில் ஆஹ் ஆகஸ்ட் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நான்கு நாட்கள் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா sub junior, youth, cadet, junior and senior ஆகிய ஐந்து பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் கத்தா மற்றும் குமித்தே ஆஹ் மற்றும் டீம் கத்தா மூன்று பிரிவுகளில் மற்றும் எடை பிரிவுகளில் நடைபெற்றது. இதில் வந்து நமது தமிழக மாணவர்கள் ஆஹ் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சப் ஜூனியர் மற்றும் கேடட், யூத் ப்ளஸ் சீனியர் இந்த நான்கு ஐந்து கேட்டகரியுமே பார்த்தீங்கன்னாக்கா நமது தமிழ்நாட்டில் வந்து இரண்டு கோல்டு மெடல்களும் ஆஹ் ஏழு சில்வர் மெடல்களும் மற்றும் இரண்டு வெண்கல பதக்கம் வென்றுள்ளனர். ஆஹ் இது வந்து இந்த முறை விளையாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டஃப் தான். ஏன்னா நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி வந்து அருணாச்சல் பிரதேஷ் இந்த சைடில் வந்து நல்ல பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. அதனால கொஞ்சம் அவங்க நம்மளோட மாணவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாங்க. இருந்தாலும் அடுத்த முறை வந்து வந்து விட மாட்டோம். அடுத்த அப்டேட் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாங்களும் வந்து தயாராக இருக்கிறோம். இது வந்து வருங்காலத்துல வந்து ஆஹ் அந்த ஒலிம்பிக் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எந்த மாதிரி ஆஹ் நிறைய பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்றது, ஃபோர்ஸ் சைடு, அதாவது சிஆர்பிஎஃப், ஐடிபிபி இவங்க எல்லாமே வந்திருக்கிறாங்க. எதிர்காலத்தில் வந்து அந்த மாதிரி ஜாப்புக்கு போகிறதுக்கான ஒரு ட்ரைனிங், அதுக்கு சம்மந்தப்பட்ட ஆட்கள் வந்து உள்ள வந்திருக்கிறாங்க இந்த வாட்டி. ஸோ எதிர்காலத்தில் மாணவர்கள் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஆஹ் அடுத்து வந்து சவுத் இந்தியா லெவலில், அதாவது ஆஹ் தமிழ்நாடு, கேரளா, பாண்டிச்சேரி, ஆஹ் கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த ஆறு மாநிலம் சேர்ந்து அடுத்த கட்ட ந- நடவடிக்கையாக நல்லா செய்யக்கூடிய மாணவர்கள் இந்த ஆறு மாநிலத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்டு இந்த மாணவர்களுக்கு மூன்று விதமான பயிற்சிகள் அளிக்க ஆஹ் பயிற்சியாளர்கள் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ஆஹ் வணக்கம், என் பேர் எஸ்பி பிரணாஜித். நான் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி அலியா சிபிஎஸ்இ ஸ்கூல்ல படிக்கிறேன். நான் வந்து சென்சை அறிவழகன் சார் கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷமா நான் வந்து கிளாஸ் போயிட்டு இருக்கேன். அஹ் இப்போ நடந்த நேஷனல் கேம்ஸ், பஞ்சகுலால நடந்த நேஷனல் கேம்ஸ்ல வந்து காம்படிஷன்ஸ் உண்மையிலே ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. அருணாச்சல் பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், ஹரியானா மாதிரி ஸ்டேட்ஸ் எல்லாமே வந்து நல்ல பிளேயர்ஸ் வந்திருந்தாங்க. அதுல நான் வந்து என்னோட ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் என்னோட என்னோட சென்சையோட ப்ராக்டிஸ்னால நான் வந்து குமித்தேல வந்து மைனஸ் செவன்டி சிக்ஸ் கிலோல வந்து நான் தேர்ட் பிரான்ஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் இன்னும் வந்து நம்ம கவர்மெண்டோட சப்போர்ட் இருந்தா இந்த இந்த நேம் வந்து இன்னும் ஃபர்தராக எங்களோட ஃபியூச்சர் யூசஸ்க்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
வணக்கம், என் பேர் அஷ்மிதா அருண். நான் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ரூ கண்டினியம் ஸ்கூல்ல. ஸோ நான் மாஸ்டர் கிட்ட இந்த டூ இயர்ஸாக தான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். அதுவும் இந்த லாஸ்ட் ஸ்டேட் வந்தப்போ கூட நான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அடித்தேன். ஸோ இந்த லாஸ்ட்டாக நடந்த நேஷ்னல்ஸ் டோர்னமெண்ட் ஹரியானாவில் நடந்தது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. மெயினாக இந்த அருணாச்சல் பிரதேஷ்லேருந்து நிறையா ஸ்டேட்ஸ்லேருந்து வந்துட்டு ரொம்ப டஃப் கொடுத்தாங்க எங்களுக்கு. பட் இவ்வளோ தூரம் டஃப் கொடுத்துட்டு நாங்கள் ஒரு பிரான்ஸ் மெடல் வாங்குறது எங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தெரிஞ்சுது. ஸோ நாங்கள் இந்த இது மூலியமா வந்து இந்த நியூஸ் மூலியமா நாங்கள் வந்துட்டு ஒரு விஷயத்த ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கோம். என்னன்னா, we request this honourable thing to Chief Minister and Sports Minister. என்னன்னா எல்லா ஸ்டேட்ல இருந்தும் எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்தும் வந்துட்டு எல்லாத்துக்குமே சப்போர்ட் கொடுக்குறாங்க எல்லா ஸ்டேட்ஸ்க்குமே. பட் நாங்க வந்துட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து எக்ஸ்ப எக்ஸ்பெக்ட் பண்ண சப்போர்ட் வந்துட்டு எங்களுக்கு இன்னுமே கிடைக்கல. So we request our Tamil Nadu karate team to give some Tamil Nadu government support. Thank you.